உற்சாகமான வணக்கம் பாமுகத்திற்கும் இணைந்திருக்கும் உறவுகள் அனைவருக்கும். நீங்கள் பார்த்தும் கேட்டுக்கொண்டிருப்பது ஃபர்ஸ்டோடைய பாமுகம் பார் டிவி. நீங்கள் பார்க்க இருப்பது பெற்றோரே தெய்வம் என்று பத்தொன்பது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திருவள்ளுவர் ஆண்டு இரண்டாயிரத்தி ஐம்பத்தி ஆறு தை ஆறாம் நாள், சமூக ஒருங்கிசைவை வலியுறுத்தும் ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தாய்மொழி அடையாளம் உணரும் உலக தமிழ் மொழி நாள் மாதம் ஜனவரியில் நேரலையில் இணைந்திருக்கின்றோம். இது பாமுகம் பார் டிவி இன்றைய குரல். எலியால் சுடப்படினும் உய்வுண்டாம் உய்யார் பெரியார் பிழைத்தொழுகுவார் என்ற குரலுடனும் இன்றைய பழமொழி அன்பு இருந்தால் ஆகாததும் ஆகும் என்ற பழமொழியுடன் உங்களுடன் இணைய வருகிறது பெற்றோரே தெய்வம். பெற்றோரே தெய்வத்திற்கான தலைப்பு: சிறு வயது பருவங்களில் எங்கள் வீட்டு சூழலில் ஊரில் அன்று இம்மாதத்தில் பொது விளையாட்டு, பொது ஒன்று கூடல்கள், மட்டவாரி, மரதனோட்டம், சைக்கிள் ஓட்டம், தயிர் முட்டி உடைத்தல் இவை போன்ற நிகழ்வு காலங்களில் நினைவலைகள் பெற்றோருடன் வாழ்ந்த காலங்களூடாக அவர்களை நன்றியோடு உயிரூட்டுவோம் என்பது இன்றைய தலைப்பாக இருக்கிறது. இணைந்து பலர் சிறப்பித்திருக்கிறீர்கள். ஒழுங்கு வரிசையில் பார்த்தால் எல்லாமே அடுத்தடுத்து வருகளுடன் இணைய காத்திருக்கிறவர்களும் நேரலையிலே இணைந்திருக்கிறீர்கள். முதலில் இணைகிறார் சாந்தினி துரையரங்கன் அவர்கள். இணைகிறார் நகுல் வாசிப்பதற்காக உற்சாகமாய் அழைத்தபடி மற்றவர்களும் வரிகளை இணைத்திட்டுங்கள். ஒவ்வொருத்தராக வாசித்து இதை அழகாக்குவோம் என்று கூறி எல்லோரையும் வரவேற்றுகிறேன். முதலில்
முதலாக சாந்தினி துரையரங்கன். இனிய காலை வணக்கம். பெற்றோரே தெய்வம்.